நள்ளிரவினில் பனிவேளையில் பரன் இயேசு மண்ணில் உதித்தார். மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிபன் இயேசு பாலன் பிறந்தார். நள்ளிரவினில் பனிவேளையில் பரன் இயேசு மண்ணில் உதித்தார். மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிபன் இயேசு பாலன் பிறந்தார். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார். நள்ளிரவினில் பனிவேளையில் பரன் இயேசு மண்ணில் உதித்தார். மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிபன் இயேசு பாலன் பிறந்தார். வெத்தலையில் பிறந்தாரே, முன்னணையில் பிறந்தாரே. வெத்தலையில் பிறந்தாரே, முன்னணையில் பிறந்தாரே. வான்தூதர் பாட சேனைகள் கூட மகிபன் இயேசு பிறந்தார். வான்தூதர் பாட சேனைகள் கூட மகிபன் இயேசு பிறந்தார். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார். கன்னிமரி பாலனாய் விந்தையாய் வந்தவரே, கன்னிமரி பாலனாய் விந்தையாய் வந்தவரே. கண்மணியே விண்மணியே உம்மை கருத்துடன் பாடிடுவோம். கண்மணியே விண்மணியே உம்மை கருத்துடன் பாடிடுவோம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார்.
ஏழ்மையின் கோலமாய் தாழ்மையின் ரூபமாய், ஏழ்மையின் கோலமாய் தாழ்மையின் ரூபமாய், பாவங்கள் போக்க பாவியை மீட்க பாலன் இயேசு பிறந்தார். பாவங்கள் போக்க பாவியை மீட்க பாலன் இயேசு பிறந்தார். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார்.